கிறிஸ்துமஸ் பண்டிகைக்காக 50 கிலோ பழங்கள் மற்றும் ஒயின் கலந்து 40 சமையல் கலைஞர்கள் ஒன்றிணைந்து பிரம்மாண்டமான கேக் தயாரிப்பில் ஈடுபட்டனர். கோவை மாவட்டம் நீலாம்பூரில் செயல்பட்டு வரும் கோகுலம் பார்க் நட்சத்திர விடுதியில் வருகின்ற கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாடும் விதமாக கேக் தயாரிக்கும் பணி நடைபெற்றது. வருடம் தோறும் பிரம்மாண்ட அளவில் ஆனா கேக் தயாரிப்பதில் நட்சத்திர விடுதி முன்னோடியாக இருந்து வருகிறது. இந்த cake mixing நிகழ்ச்சியில் 50 கிலோ உலர் பழங்கள், குளிர்விக்கப்பட்ட திராட்சை ரசங்கள் மற்றும் ஒயின் கலந்து 45 நாட்களுக்கு பிறகு பிரம்மாண்ட கேக் தயாராகும். சுமார் 60 கிலோ அளவிற்கு ஒரே நீளமாக இந்த கேக் வடிவமைக்கப்பட்டு உள்ளது. இதற்காக உலர் பழங்களை ஒட்டுமொத்தமாக கலவை செய்வதற்காக 40 சமையல் கலைஞர்கள் ஒன்றிணைந்து பழங்கள் மற்றும் ஒயின் மிக்சிங் செய்தனர். 50 வகையான பழங்கள் கொண்டு தயாரிக்கப்படும் இந்த கேக் கிறிஸ்துமஸ் தினத்தன்று பொதுமக்களுக்காக காட்சிக்கு வைக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட உள்ளது. Happy Christmas.
100 kilo இருக்கும் போல இருக்கு. எல்லாம் நட்ஸ், எல்லா விதமான இந்த ட்ரை ஃப்ரூட்ஸு, கிரேப்ஸு, அது என்னென்னமோ போட்டிருக்காங்க. பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, ரேசன்ஸ் எல்லாம் போட்டு அதில் கொஞ்சம் ஸ்பெஷல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி மிக்சிங் ஃபெஸ்டிவலில் நான் கலந்துட்டேன். இந்த கேக்குங்கிறது அதில் நிறைய உட்காந்து சாப்பாடு சாப்பிட முடியாதுன்னா ஒரே ஒரு கேக் சாப்பிட்டா எல்லா நியூட்ரிஷன் அதில் இருக்குது. அதில் ப்ரோட்டீன் இருக்குது, ஃபேட் இருக்குது, ஆல்கஹால் கொஞ்சம் இருந்ததுன்னா அதோட கேலரிஃபிக் வேல்யூ.
ஸோ இதில் 100 kg cake and fruits நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ 20 லிட்டர் லிக்கர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு 40 டேஸ் இதை சோக் பண்ணி வச்சு, ஸோ நம்ம கிறிஸ்மஸுக்கு ஒரு 1 வீக் முன்னாடி ஸோ இந்த கேக்கை நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணுவோம்.